நண்பர்களே, அருமையான ஒரு சந்தர்ப்பம் பாருங்கள். இலங்கையில் இருக்கின்ற அம்பேவல பகுதியில் அமைந்திருக்கின்ற அருமையான ஒரு கால்நடை பண்ணையில் நாங்கள் கண்ணுக்கு விருந்தாக அமைகின்ற இந்த இடம் Ambewala Newziland Farm. என்னோடு இங்கே வந்திருக்கின்ற பாகிஸ்தான் நாட்டைச் சேர்ந்த சோதரர் இஸ்லாமாபாத் அஸ்ஃபாக் ஜுமானி அவர்களும் அவருடைய பாரியாரும் வந்து நண்பர்களும் இங்கே வந்திருக்கிறார்கள். நான் அழைத்து வந்திருக்கிறேன் அம்பேவல இந்த நியூசிலாந்து ஃபார்முக்கு. இந்த நியூசிலாந்து ஃபார்ம் மிக முக்கியமான ஒன்று, பார்த்து பரவசப்படுகின்ற ஒன்று. இங்கே ஏறாவூர் மதரசாவை சேர்ந்த மாணவர்கள் வந்திருக்கிறார்கள். ஆம், குறிப்பாக இந்த இடத்தை பார்க்க வந்திருக்கின்றவர்கள் சொல்கின்ற அதாவது நான் நினைக்கிறேன் ஏறாவூரா எந்த இடம் நீங்கள்?
ஏறாவூர் ஏறாவூர்.
ஆஹா, என்ன டூர் வந்திருக்கிறீங்களா? எத்தனை பேர் வந்திருக்கிறீங்க?
ஓ, ஆ, நாலு பேர் வந்து அந்த மாதிரி இருக்கிறாங்க.
என்ன பேர் உங்களோட ஹசரத்து? நீங்கள் மௌலவியா ஓதுறீங்களா இல்லை நாசி ஓதி முடிச்சிட்டீங்க?
முடிச்சிட்டேன்.
ஆஹா, எப்படி இதை பார்த்த விஷயத்தில் நீங்கள் சந்தோஷமா இருக்கிறீங்களா இந்த பகுதி? ஆ ஃபார்ம் உங்களோட மத்ரஸா பாடத்திட்டத்துக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்னு நினைக்கிறீங்க நீங்கள்? பாருங்கள் எவ்வளவு சிறப்பாக அமைந்திருக்கிறது என்று வந்து நிறைய வெளிநாட்டு மக்கள் வந்திருக்காங்க, இந்தியர்கள், என்னோட பாகிஸ்தான் நண்பர்கள், இலங்கையிலிருந்து. நீங்கள் எத்தனை பேர் வந்திருக்கிறீங்க?
நான் நாலு பேர் வந்து இன்ஷா பேர் ஷாக்கிர்.
ஆ, நாலு பேர். நல்லா ஜஸாக்குமுல்லாஹ். உங்களோட பேர் என்ன சொன்னீங்க? ஷேக் ஷாக்கிர். ஓதுறீங்களா? ஓதி முடிச்சிட்டீங்க?
ஓ ஓய் முடிஞ்சு ஓய் முடிஞ்சு ஓய் முடிஞ்சு.
ஆ, உஸ்தாதா இருக்கிறீங்களா?
ஓ.
ஜஸாக்கல்லாஹ் ஹைர். நீங்கள் எந்த இடம்? கோயதோயா? බලංගොඩ. ආ, මේ ටුවර් එකක් ආවද කොහොමද? මම නිකන් ප්‍රෝග්‍රෑම් එකට කියන්නම්.
අපි හැටක් විතර ආවා.
ආ, හැටක්. ආ, මේ පළවෙනි සැරේද මේ ආවේ? ආ, හොඳයි නේද? මේ සන්තෝෂයි. හරි. ආහා, බොහොම ස්තුතියි. බලාංගොඩ බලාංගොඩ வந்திருக்கின்றவர்கள் அவர்கள் சிங்கள பெருமக்கள். இங்கே நிறைய பேர் வந்திருக்கிறார்கள். இந்த பகுதியிலே அம்பேவல இந்த பகுதியிலே குறிப்பாக நியூசிலாந்து இந்த பண்ணை, கால்நடை பண்ணை பாருங்கள், வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டு இங்கே பசு மாடுகள் வைக்கப்பட்டு திரும்பும் பால் இங்கே சேகரிக்கப்பட்டு விநியோகிக்கப்படுகிறது. காலையிலிருந்து அதிகாலை முற்பகல் பத்து மணி வரை இங்கே பால் சேகரிக்கப்பட்டு மூலமாக குறிப்பாக கொழும்புக்கு வருகின்ற பால் கூட இங்கிருந்து தான் வருவதாக சொல்வார்கள். முக்கியமான ஒரு இடம் இது. பாருங்கள் நண்பர்களே, இந்த பசு மாடுகள் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட மாடுகள் என்று எங்களுக்கு தெரியும். ஏற்கனவே அரசாங்கம் பல திட்டங்களை முன்வைத்து நியூசிலாந்து அரசாங்கத்துக்கு இந்த பசு மாடுகள் வளர்க்கின்ற திட்டத்தை அறிமுகப்படுத்தி சுமார் ஆயிரத்தி ஐநூறு மாடுகள் இங்கே சே வைக்கப்பட்டு புல் தரைகளுக்கு எடுக்கப்பட்டு சென்றப்பட்டு இங்கே பால் காலையிலிருந்து எடுக்கப்படுகிறது. இங்கே கொஞ்சம் பேர் இருக்கிறார்கள், கேட்டு பார்ப்போம். உங்களை கொய்தா கொய்தங்காவே உங்களோ கொய்தங்காவே ආ ආ මේගොල්ලෝ බලංගොඩ.
බලංගොඩ.
ඒගොල්ලෝ බලංගොඩ වන්දිருக்கிறார்கள். டூர் வந்திருக்க டூரே காව නේද? කීයක් විතර ආවද?
අපි හැත්තෑවක්.
මොනවද කරන්නේ ඔයා?
අපි
මේ මේ ප්‍රයි ස්කූල් එකේ.
ஆ ஸ்கூல் ஏக்கிங்க. ஆஹா, බොහොම ස්තුතියි, බොහොම ස්තුතියි. நண்பர்களை பாருங்கள், மிகவும் அருமையான ஒரு சூழலில் நாங்கள் இருக்கிறோம். குளிர்சா குளிர்மா குளிர்மையான பகுதி நுவரெலிய பகுதி. அங்கிருந்து சுமார் பதினேழு கிலோமீட்டர் வந்து மலையை சாரல் மூலமாக அதிகாலையிலிருந்து எழுந்து இங்கே வந்து காலையில் ஐந்து மணியிலிருந்து பத்து மணி வரை இங்கே பால் சேகரிக்கிறார்கள். இந்த மாடுகளிலிருந்து பால் எடுக்கிறார்கள். எடுத்து சேகரித்து இங்கே வேறு வேறு பிரதேசங்கள் இருக்கின்றன. இந்த இடம்தான் மிக முக்கியமானது. எங்களை அழைத்து வந்த எங்களுடைய வயனுடைய சாரதி சகோதரர் போது சொல்லுங்கள், இந்த இடத்துக்கு எப்படி எப்படி எப்படியெல்லாம் ஆட்களை கொண்டு வரீங்க, என்ன மாதிரி?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். இது உண்மையிலே இது பார்க்க வேண்டிய இடம் ஒன்று தான். இதில் மிச்சம் பேர் நல்லா பார்த்து பார்க்குறாங்க. அந்த வெளிநாட்டில் கல்ஃபில் இருக்கிற அல் மராயின்ற கம்பெனி மாதிரி இது மாதிரி பெரிய ஒரு கம்பெனி உண்டு. இதில் முக்கியமான வந்து நல்ல விஷயங்கள் இருக்குது. தயிர், யோகட் அந்த விஷயம் எல்லாம் இருக்குது. நல்லா அனுபவிக்க வேண்டிய இடம் தான் இது. கட்டாயம் நூறலி வந்தால் யாரும் இதை பார்க்கறது தான்.
Ambewela New Zealand farm.
Ambewala New Zealand farm.
ஆஹா, எத்தனை மாடுகள் மாதிரி வச்சுக்கிறாங்க?
சரி,
ஆயிரத்தி அஞ்சூறு மாதிரி
ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் மாடுகள் மட்டும் இருக்கும் இன்ஷா அல்லாஹ்.
வச்சுக்கிறாங்க. என்ன என்ன பசு மாடுகள், வெளிநாட்டிலிருந்து தெரிவிக்கப்பட்ட மாடுகள்.
பசு மாடுகள். ஆம்,
பாருங்கள். ஆமாம், இந்த மாடுகளை பார்த்தால் வெளிநாட்டில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்டு அரசாங்கம் மிக நல்ல முறையில் திட்டமிட்டு இந்த பால் சேகரிப்பு நடக்கிறது. உங்களுடைய எத்தனையாவது ரியால் அவர்களே?
நான் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பயணம் மட்டுக்கு வந்திருப்பேன். முப்பத்தஞ்சு வருஷமாக இதை தான் நான் செய்கிறேன்.
ஆ சரி. ஆஹா
தொழில் டிரைவராக நம்ம சொந்த வண்டி இருக்குது.
ஆஹா,
இதில் இலங்கை ஆட்கள், வெளிநாட்டால், அரபிய ஆட்கள், வெ வெள்ளைக்காரர் எல்லாரும் வருவார்கள்.
வந்து எடுத்துட்டு வரீங்க.
ஆம்.
ஆஹா, இங்கே வாரவங்களுக்கு மிக முக்கியமாக நேரங்காலம் ஒதுக்கப்பட்டிருக்கேன்னா எப்படி எப்படி?
ஓ, காலையில் எட்டு மணிலிருந்து மாலையில் ஐந்து மணி வரை.
ஆ அது மாதிரி ஆ மற்ற டிக்கெட் எடுப்பார்கள் அல்லவா?
அதுதான் பார்க்குற டைம், பார்க்க வேண்டிய நேரம் அது. டிக்கெட் எடுப்பால் வெளிநாட்டாளர்கள் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய், இலங்கையாருக்கு இருநூற்றி ஐம்பது ரூபாய், உள்நாட்டு பயணிகளுக்கு இருநூற்றி ஐம்பது.
ஆஹா, உள்நாட்டு பயணிகள், சுற்றுலா பயணிகளுக்கு இருநூற்றி ஐம்பது ரூபாய்.
ஆமாம்,
வெளிநாட்டு ஆட்கள்னு சொன்னால் ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய் எடுத்து வரணும்.
ஐநூறு ரூபாய். ஆ,
அவர்களுக்கு அது அவ்வளோ பெரிய இதல்ல. குறிப்பாக இந்த அரசாங்கத்துடைய கண்ட்ரோலா இல்லாவிட்டால் தனியார் நிறுவனமாய்
இது வந்து கோஆப்ரேஷன் எல்லாம் கூட்டு
திட்டமாக செய்கிறார்கள் அல்லவா?
ஆமாம் ஆமாம்.
பாருங்கள், சீனர்கள், இந்தியர்கள், பாகிஸ்தானியர்கள் என்றெல்லாம் பலரும் இங்கே வந்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டு மக்கள் வந்தார்கள். காலையில் நாங்கள் பார்த்தோம். என்னுடைய யூடியூப் வாசகர்களே, இந்த யூடியூப் முயற்சி இன்று ஜூலை மாதம் முப்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை நடக்கின்ற ஒரு ஒளிப்பதிவு. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு நிகழ்ச்சியில் அன்போடு சந்திக்கும் வரை நியூசிலாந்து ஃபார்ம் அம்பேவலையிலிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நான் AHMED MUNAWWAR. என்னுடைய யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அன்பான சகோதரர்களே, நேயர்களே என்ற வார்த்தைகளை சொல்லிக்கொண்டு அம்பேவல நியூசிலாந்து ஃபார்மிலிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.